மீன்பிடித் திருவிழா.
Welcome Raghunathan Srinivasan channel.
அப்பா, நம்ம ஊரு மாரியம்மன் கோயில் குளத்தில எப்ப மீன்பிடி திருவிழா நடக்கும்? அதுவா எழிலா, ஒவ்வொரு வருடமும் நடந்தது இல்ல, இந்த வருடம் பேரூராட்சியில் நடத்தப் போறாங்களாம். தண்டோரா போட்டு தேதி சொல்வாங்களாம். எழிலன் சிரித்துக்கொண்டு, அப்பா, அன்னைக்கு நானும் மீன் பிடிக்கப் போறேன். நீங்க தடுக்கக்கூடாது சொல்லிட்டீங்களா? சரிப்பா, உனக்கு சந்தோஷம்னா எனக்கும் சந்தோஷம்தான். தந்தையிடம் மீன்பிடித் திருவிழா குறித்து கேட்கிறான். அண்ணா, எனக்கு மீன் பிடிக்க கத்துக் கொடுப்பீங்களா? ஐயா, எங்க ஐயாவின் பையனுக்கு கத்துக் கொடுக்காம வேற யாருக்கு சொல்றது? நாளைக்கே குளத்துக்கு வாங்க. இது பாத்தியா தம்பி, இந்த வட்ட வலைதான் முக்கியம். நீ தண்ணியோட மேல் வலையை வைக்கும் போது வலையை தரையில் அழுத்தணும். மீன் இருக்கா என்று தடவி பார்க்கணும். ஐயா, இப்படிதான் மீன் பிடிக்கறாங்களா? ரொம்ப சுவாரஸ்யம். வருகிற செவ்வாய்க்கிழமை மாரியம்மன் கோயில் குளத்தில் மீன்பிடித் திருவிழா நடைபெற இருக்கிறது. காலை 10 மணிக்கு அனைவரும் குளத்துக்கு வர வேண்டும். கொடி அசைக்கப்பட்ட பிறகுதான் குளத்தில் இறங்க வேண்டும். மீன்பிடித் திருவிழா இப்போது ஆரம்பம். அனைவரும் பாதுகாப்புடன் இறங்குங்கள். ஆஹா, இன்று நல்ல வேளையாச்சு. அந்த கிளி மாதிரி சிலிர்க்குது. இதோ ஒரு மீன் போற மாதிரி இருக்கு. அவன் வலையை அழுத்துகிறான். ஆ, அப்பா, என் கையை ஏதோ கடிச்சிச்சு. வலி தாங்க முடியல. ஐயோ, தேளி மீன் போல இருக்கே. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போங்க. வாங்க தம்பி, பயப்படாதீங்க, டாக்டர் ஐயாவிடம் கொண்டு போறேன். விரைவா போயிடுவோம். அண்ணா, ரொம்ப வலி ஆகுது. விஷம் ஆழத்தில் போகவில்லை. நான் ஓர் ஊசி போடுறேன், பையன் சீராகி விடுவான். அம்மா, ஐயோ, என்ன பிள்ளையோ. அப்பா, விஷயம் பெரியதா இல்லப்பா, எல்லாம் சரியாகும். மீன் பிடிக்க போனதில் மகிழ்ச்சியும் வேதனையும் வந்தது. இது போலவேதான் வாழ்க்கையிலும் இன்பத்திலும் துன்பமும் சேர்ந்து வரும்.